அம்மா, தலை அரிக்குதுமா.
அதுக்கு ஏன்டி இப்படி கத்துற?
கத்தி சொன்னா தான் உன் காதுல விழும்.
வர வர ரொம்ப ஓவரா தான் வாய் ஆடுற.
ஆ, உன் பொண்ணு இல்ல.
இருடி வரேன்.
ஐயோ, பேசினே இருக்காதம்மா, சீக்கிரம் வந்து தொலை.
வரேன் வரேன் வா. ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக சுவிக்ஷா தலையில் ஈரப்பேன் இருக்கிறதால நாங்கள் யூஸ் பண்ண ப்ராடக்ட் அமித்வேணியோட லைஸ் கிட் தாங்க வாங்கியிருந்தோம். இதில் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறதால ஸ்கேல்ப்லையோ இல்லை ஹேர்க்கோ எந்த ஒரு டேமேஜும் கொடுக்காது. அமித்வேணியோட லைஸ் ஆயில ஸ்கேல்ப்ல இருந்து ஹேர் ரூட்ல ஸ்டார்ட் பண்ணி டிப் வரைக்கும் அப்ளை பண்ணுங்க. 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா சீப்பு போட்டு நீங்கள் தலையை வாரினீங்கன்னா ஈறு பேன் எல்லாமே வெளியே வந்துடும். அப்புறம் நெக்டார் ஜூனியர் ஹேர் கிளீன்சரை தலையில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த ப்ராசஸ் 3 டேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தலையில் இருக்கிற ஈறு பேன் எல்லாமே காணாம போயிடும். இந்த ப்ராடக்ட் அமேசான், மீஷோ, ஸ்மிட்டன் ஆனால் அவங்க வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.